நானா நைட்டா அது நடந்து விட்டால் நானா நனைட்டால் அது நடந்து விட்டால் இங்கே ஏழைகள் வேதனை படமாட்டா உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை அவர் கண்ணீர் கடலில் விடமாட்டா அவர் கண்ணீர் கடலிலே விடமாட்டா நாணா நைட்டால் அது நடந்து விட்டால் இங்கே ஏழைகள் வே படமாட்டார் உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை அவர் கண்ணீர் கடலிலே விடமாட்டார் அவர் கண்ணீர் கடலிலே விடமாட்டார் ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் உடல் உழைக்கச் சொல்வேன் அதில் பிழைக்க சொல்வேன் அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன் நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இங்கே ஏழைகள் படமாட்டார் உயிர் உள்ளவரை ஒரு அவர் அவர் கண்ணீர் கண்ணீர் கடலிலே கடலிலே தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஒரு மானமில்லை அதில் ஈனம் அவர் எப்போதும் வாழ் பிடிப்பார் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் வரும் நல்லோர் முகத்திலே மொழிப்பே வரும் நல்லோர் முகத்திலே மொழி பேட்டால் அது நடந்துவிட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டான் உயிர் உள்ள அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன் ஒரு கடவுள் உண்டு அவன் கொள்கை உண்டு அதை எப்போதும் காத்திருப்பேன் முன்பு இயேசு வந்தார் பின்பு காந்தி வந்தார் இந்த மானிட திருந்திட பிறந்தார் இவர் திருந்தவில்லை மனம் பருந்தவில்லை அந்த மேலோர் சொன்னதை மறந்தா அந்த மேலோர் சொன்னதை மறந்தா நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டா உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டா அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டா நான்